அட்டதிக்குமண்ட வேளே யானவிடமும் அடக்கிய குளிகையோடு ஆடி விரைவாய் வட்டமிட்டு வலம் வரும் வல்ல குருவின் மலரடி தஞ்சமென்று ஆடாய் பாம்பே.
எட்டு திசைகளையும் அண்டங்களையும் தனக்குள் அடக்கிய குளிகை போல வட்டமிட்டு வலமுறும் திறமைமிக்க குருவின் திருவடி மலர்களை போற்றி பாம்பே ஆடுவாயாக.
கற்பகாலம் கடந்து ஆதி கர்த்தாவோடும் கடமழியாது வாழும் காரண குரு பொற்பதமே தஞ்சமென்றே போற்றுதல் செய்து பூரண சிந்தையோடு ஆடாய் பாம்பே.
கர்ப்பகாலமும் கடந்து வாழும் இறைவனுடன் சென்று தன் உடல் அழியாது திரும்பவும் வாழும் காரணகுருவின் பொன்னான திருவடிகளை அடைக்கலம் என்று போற்றி பாம்பே நீ ஆடுவாயாக.
சிவாய ஹராய ஓம் நம சிவாய ஹராய ஓம் சிவாய ஹராய ஓம் நம சிவாய ஹராய ஓம்.